ஓம் முருகப்பெருமான் துணை. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருவொற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பாக 9/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று தை அமாவாசையை முன்னிட்டு மகான் நந்தீஸ்வரர் அன்னதான கூடத்தில் மாலை 6 மணியளவில் மகான் பட்டினத்தார் திருக்கோயிலில் சுமார் 100 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், கேசரி ஆகியவை சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் NRVR குடும்ப உறுப்பினர்களின் 7 தலைமுறையினரின் முன்னோர்கள், மூத்தோர்கள் மற்றும் சொந்த பந்த பித்துருக்கள் அனைவரின் நினைவாக இந்த annadhanam வழங்கப்பட்டது. திரு ரா. மாரியப்பன் அவர்கள் முயற்சியின் பலனாய் NRVR குடும்ப உறுப்பினர்களுக்காக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருமதி வளர்மதி 9962250012. நன்றி, வணக்கம்.